வகுப்புல நம்ம திருப்புதல் பயிற்சியில நம்ம முதல் திருப்பு தேர்வுக்காக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. இதுல நிச்சயமா உங்களுக்கு இரண்டு சொற்கள் கொடுப்பாங்க. ஒண்ணு பலகை, தாமரை, கோவில், விவசாயம், தலைமை. இருக்கிறதே நமக்கு ஐந்து சொற்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஐந்துல நிச்சயமா ரெண்டு வந்து உங்களுக்கு வந்துடும். அதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல இரண்டு மதிப்பெண் பெற வாய்ப்புள்ளது. நல்லா கவனிச்சுக்கோங்க. அதாவது சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. ஒரே சொல்ல நாம சேர்த்து ஒரு பொருள் தரணும், அதையே அந்த சொல்லையே பிரித்து நம்ம வேற ஒரு பொருள் கொடுக்கணும், அவ்வளவுதான். இப்ப பலகை என்றால் மரத்தினால் ஆன பொருள் என்று பொருள் இல்லைங்களா? அடுத்தது அதுவே பிரிக்கும் பொழுது பல கூட்டல் கை, பல கைகள் என்ற பொருளை தரும். பாருங்க, பலகையால் ஆன மேசை இல்லைங்களா? ரொம்ப எளிமையா எழுதுனா போதும், நிறைய எழுதி தவறு பண்ண வேணாம் நீங்க. பலகையால் ஆன மேசை அப்படின்னா மரத்தால் ஆன மேசை என்று பொருள். பலகையால் ஆன மேசை, பலகையால் ஆன நாற்காலி, பலகையால் ஆன முக்காலி, என்ன வேணா நீங்க எழுதிக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்களா பல கைகள், பல கூட்டல் கை என்று பிரிக்கும் பொழுது வேற ஒரு பொருள் கொடுக்குது இல்லைங்களா? பல கைகள் தட்டினால் ஓசை எழும், பல கைகள் சேர்ந்து தட்டினால் ஓசை எழும் என்ற வேற ஒரு பொருளை நம்ம கொடுக்கணும். அப்போ சேர்த்து ஒரு பொருள் தருது நமக்கு, அதுவே பிரித்தால் வேறு ஒரு பொருளை கொடுக்கின்றது சரிங்களா? அடுத்தது பாருங்களேன், தாமரை. இப்போ தாமரை என்றால் மலர் என்று பொருள். அதுவே தா கூட்டல் மறை என்று பிரிக்கும் பொழுது தாவுகின்ற மான் என்று பொருள். பாருங்க, குளத்தில் தாமரையை பார்த்தேன், நான் வந்து குளத்துல தாமரை மலரை பார்த்தேன் என்று பொருள். அதுவே பிரிக்கும் பொழுது தா கூட்டல் மறை என்று பிரிக்கும் பொழுது தாவுகின்ற மான் என்று பொருள். மானை நம்ம எங்க பார்ப்போம்? காட்டில் தாமரையை கண்டேன், தாவுகின்ற மானை நான் காட்டில் கண்டேன் என்று பொருள். அப்போ தாமரை என்று சேர்த்து எழுதும் போது மலர் என்ற பொருளை கொடுக்கின்றது. அதுவே தா கூட்டல் மறை என்று பிரிக்கும் பொழுது தாவுகின்ற மான் என்று வேற ஒரு பொருளை கொடுக்கின்றது. அப்போ சேர்த்து ஒரு தொடரை நம்ம கொடுத்துட்டோம், அதே சமயத்துல பிரித்து நம்ம வேற ஒரு தொடரையும் நம்ம கொடுத்துட்டோம். அடுத்தது பாருங்களேன், கோவில். கோவில் என்றால் நம்ம இறைவன் குடியிருக்கும் இடத்தை கோவில் அப்படின்னு சொல்லுவோம். அதுவே கோ கூட்டல் இல் அப்படின்னு பிரிக்கும் பொழுது நல்லா கவனிங்க, கோ என்றால் அரசன் என்று பொருள். கோ என்றால் அரசன் என்று பொருள். இல் என்றால் அவனுடைய அரண்மனையை குறிக்கும். அப்ப கோ கூட்டல் இல் என்று பிரிக்கும் போது அரசனுடைய அரண்மனையை குறிக்கின்றது. கோவில் என்று சேர்த்து எழுதும் போது இறைவன் குடியிருக்கின்ற இடத்தை குறிக்கின்றது. அப்போ நான் கோவிலுக்கு சென்றேன், நான் தரிசனம் செய்ய கோவிலுக்கு சென்றேன் என்று சேர்த்து எழுதும் போது ஒரு பொருளை கொடுக்கின்றது. அதுவே கோ கூட்டல் இல் என பிரிக்கும் பொழுது கோயில், அரசனுடைய அரண்மனை மிகவும் பாதுகாப்பானது. கோயில் மிகவும் பாதுகாப்பானது என்று வேறு ஒரு தொடரை நம்ம எழுதலாம். சரிங்களா? அடுத்தது பாத்தீங்களா, வெங்காயம். வெங்காயம் இதை எப்படி நம்ம பிரிக்கலாம்? வெம் கூட்டல் காயம். அப்போ ஒண்ணு நல்லா கவனிச்சுக்கோங்க. நீங்க சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்கன்னு சொல்லும்போது நீங்க இந்த சொல்லை பிரிச்சும் காமிக்கணும். இந்த பொருள் உங்களுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் நீ என்ன செய்ய முடியும்? பிரித்து வேற ஒரு சொற்றொடரை நீ அமைக்க முடியும். அப்போ வெங்காயம் என்பது அது காய்கறி இல்லைங்களா, உணவுக்கு பயன்படுது. அதுவே வெங்காயம் என்றால் தீக்காயம் என்று பொருள். அப்போ வெங்காயம் சமையலுக்கு உதவும். வெங்காயம் ஏற்பட்டால் நம்ம என்ன செய்யணும்? உடனே முதலுதவி செய்தல் வேண்டும். அப்போ தீக்காயம் ஏற்பட்டால் நம்ம முதலுதவி செய்தல் வேண்டும் என்று வேறு ஒரு பொருளை நம்ம எழுதலாம். சரிங்களா? அடுத்து பாத்தீங்களா தலைமை. இப்போ தலைமை என்ற இந்த சொல்ல எப்படி பிரிக்கலாம்? நம்ம தலை கூட்டல் மைன்னு பிரிக்கலாம். எப்படி பிரிக்கலாம்? தலை கூட்டல் மைன்னு பிரிக்கலாம். அப்போ தலைமை, தலைமைனா தலைமை பொறுப்பு என்று பொருள் இல்லைங்களா? அதுவே தலை கூட்டல் மைனா தலையில தடவுற மைன்னு நம்ம வச்சுக்கலாம். என் அப்பா கூட்டத்திற்கு தலைமை ஏற்பார். அதே சமயத்துல தலைமை, தலைக்கு பூசுகின்ற மை என்னவால் ஆனது? வேதிப்பொருட்களால் ஆனது. இந்த மாதிரி ஒரு சொல்லையே நம்ம என்ன செய்யலாம்? சேர்த்து ஒரு பொருளை கொடுக்கும். அதே சமயத்துல அதே சொல்லை பிரித்தால் வேறு ஒரு பொருளை கொடுக்கும். இதைதான் என்ன சொல்றோம்? சொல்லை பிரித்தும் சேர்த்தும் தொடரமைக்க. நிச்சயமா உங்களுக்கு இந்த 5 சொற்கள்ல ஏதேனும் 2 சொற்கள் வர வாய்ப்பு இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. ஒரு சொல்லை வந்து நம்ம முதல்ல பிரிச்சு காமிக்கணும் நீங்க. அப்பதான் நீ அதனோட பொருள் புரிஞ்சு நீ எழுத முடியும். சரிங்களா?